ராகுல் காந்தி நடைப்பயணத்தை தடுத்து நிறுத்திய அசாம் அரசை கண்டித்து குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகே காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அசாம் மாநிலத்தில் நடைப்பயணத்தை மேற்கொண்டு வரும் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி நடைப்பயணத்தை அசாம் ஆளும் பாஜக அரசு தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்தும் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகே வேலூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் சுரேஷ்குமார் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது ராகுல் காந்தி நடைப்பயணத்தை தடுத்து நிறுத்தி அசாம் மாநில அரசை கண்டித்தும் பாஜகவினரை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் நகர தலைவர் விஜயன், மாவட்ட OBC தலைவர் ஜலேந்தர், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் விக்ரம், ஒன்றிய தலைவர் வீராங்கன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மேலும் காங்கிரஸ் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னிட்டு குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.
உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளை பார்த்து கேட்கிறேன், அங்கு ராமர் சிலையை மொத்தமான இந்து கோயில்கள் இருந்தது. அந்த இந்து கோயில்களை நாங்கள் வணங்குகின்ற அந்த இந்து கோயில்களை இடித்துவிட்டு ராமர் சிலை கோயில் கட்டி கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள் என்று ஒரு வழக்கு.
இந்த ஆர்ப்பாட்டத்தின் துவக்கமாக வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் அன்பண்ணன் சேகர் அவர்கள் கண்டன உரை ஆற்றுமாறு. அவருடைய நடைப்பயணத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் வண்ணம் அவருடைய நடைப்பயணத்தை தடுத்து விடலாம் என்கிற நப்பாசையுடனும் அசாமிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா தலைமையிலான அரசாங்கம் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அதிலே வாக்குகளை பெற்று தொடர்ந்து ஆட்சியிலே இருக்கலாம் என்ற பகல் கனவை கண்டு கொண்டிருக்கிறது. அந்த அநியாய ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதாவிடமிருந்து
நடந்து கொண்டிருக்கிறதை கண்டிக்கின்ற வகையில் வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இன்று குடியாத்தம் புதிய.